ரெண்டு ஏக்கர் தொண்ணூத்தெட்டு சென்ட் இடம் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. அருமையான இடம், சூப்பர் சொத்துங்க. எனக்கு சொத்தே இல்லைன்னு நினைக்கல, அப்போ இந்த இடத்த நீங்கள் வாங்கி போடலாம். லோ பட்ஜெட்டு தான், விலையை மெயினாக சொல்லிடுவேன். உங்கள் பட்ஜெட்டு ஓகேனா மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம். அக்ரி பர்பஸ், விவசாயம் பார்க்கறதுக்கும் சரி, தரமான இடம். சொத்தே இல்லைன்னு நினச்சி கவலைப்படாதீங்க, இந்த இடம் உங்களுக்கு தான். வந்து பாருங்கள், இடம் கட்டாயம் பிடிக்கும். மூணு ஏக்கருக்கு ரெண்டு சென்ட் தான் கம்மி இடமே. கரிசக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான். கிணறா போரா எதுவும் இல்லை. தண்ணி சேரம் நீங்கள் போர் போட்டால் இருக்கும். இது எங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா எத்திலிப்பநாயக்கம்பட்டி வில்லேஜ். இந்த மாலு வந்து எத்திலிப்பநாயக்கம்பட்டி மாலு. கரெக்டாக நம்ம மதுரை டு தூத்துக்குடி போகிற பைபாஸில் எத்திலிப்பநாயக்கம்பட்டி, மஞ்சநாயக்கம்பட்டி, சிவஞானபுரம், அடுத்து எத்திலிப்பநாயக்கம்பட்டி விளக்குல இருந்து இங்கே வர்றதுக்கு ரெண்டரை கிலோமீட்ரு. பைபாஸ்லேருந்து இங்கே வர்றதுக்கு ரெண்டரை கிலோமீட்ரு. நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு வந்து நமக்கு காத்தாடி பாதை, இந்த பாதை தான் காத்தாடி பாதை தான் நம்ம இடத்துக்கு வர்றது. இது வந்து ப்ராப்பர் வழித்தடம் கிடையாது, இது பயன்படுத்திக்கலாம். காத்தாடி பாதையை வந்து பயன்படுத்தலாமே தவிர அது நமக்கு வந்து ப்ராப்பராக வராது, ரெக்கார்ட்லேயோ எஃப்எம்பிலேயோ வராது. ஆனால் பயன்படுத்திக்கலாம். தரமான சொத்து, எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. நல்ல சொத்து, கரிசக்காடு தான். மூணு ஏக்கருக்கு ரெண்டு சென்ட் தான் கம்மி. எவ்வளோ நே எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ வாங்க. நம்ம பார்க்க வந்த இடமே தான், இடத்த காட்டியா இதுதான் இடம். இந்த கரிசக்காடு தாங்க இடம். உள்ள இந்த பனைமரம் வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் பனைமரம் வேப்ப மரத்தோடு சேர்ந்து டவரும் இடத்துக்குள்ளே தான் இருக்குது. கிழக்கு பக்கம் பொலியில் ஒதுங்கிருது. ஆனால் டவர் வந்து கிழக்கு பக்கம் பொலியில் ஒதுங்கிருது. அதனால் நமக்கு டவர்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓரமாக போயிடுது. சென்டரில் இருந்தால் தான் நமக்கு பிரச்சனையே தவிர மற்றபடி எந்த இது இல்லை. ஓரத்தில் ஒதுங்கிருது. நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிக்கோ. இடத்த பார்க்க நேரில் வாங்க. மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. டவரும் ஒதுங்கிருது, மேலேயும் லைன் வந்து ஓரத்தில் போகுது. நமக்கு இடம் வந்து பின்னாடி வரைக்கும் போகுது. பின்னாடி வரைக்கும் ஜூம் பண்ணி காமிச்சிரியா, கடைசி வரைக்கும் போகுதுங்க. கரிசக்காடு தான், உழவு அடிச்சு போட்டிருக்காரு இடத்த. ப்ராப்பர் வழித்தடம் கிடையாது, காத்தாடி பாதை தான். நல்லா சொல்லியிருந்தேன். பைபாஸ்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். நல்லா கேட்டுக்கோங்க. இங்கே வந்துக்கிட்டு அவ்வளோ தூரம் உள்ளே வரணுமா, இவ்வளோ தூரம் உள்ளே வரணுமா, காத்தாடி பாதையான்னு கேட்காதீங்க. காத்தாடி பாதை பயன்படுத்திக்கலாம், மற்றபடி வேறு எந்த உரிமையும் கொண்டாட முடியாது. இடம் சூப்பர் இடம், ஒன்று போல தான் கிடக்கு. விவசாயத்துக்குலாம் அருமையான இடம் தாங்க. ஒரு அண்ணம்லாம் பாருங்க, மம்புட்டி பிடிச்சி விவசாயம் பார்க்க இருக்கு. நல்லா சூம் பண்ணி காட்டியா அவரை. அந்த மாதிரி விவசாயம் பார்க்கணும். களத்தில் இறங்கி விவசாயம் பார்க்குறவங்க இந்த இடத்த எடுத்து போடுங்க. ரெண்டு ஏக்கர் தொண்ணூத்தெட்டு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் மூன்றரை லட்சம் ரேட்டு பேசலாம்.